இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, Herbalife Afresh வந்து எப்படி மேக் பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த அஃப்ரெஷ்ல பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு தண்ணி எடுக்க சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா 160 ml தான் எடுக்க சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் எவ்வளவு எடுக்க போறேன் அப்படின்னா 250 ml எடுக்க போறேன். வெயிட் லாஸ் பண்றவங்க நீங்க 250 ml எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்ல ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். எனக்கு ரொம்ப பிடிச்சது பாத்தீங்க அப்படின்னா பீச் ஃபிளேவர் ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே நான் 2 ஸ்பூன் தான் எடுத்துப்பேன். Herbalife nutrition பத்தியோ weight loss tips உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.